வணக்கம் நண்பர்களே, விஜயபிரயாக் பேசுகிறேன். ஈர்ப்பு விதியின் மூலம் எல்லாத்தையும் அச்சீவ் பண்ண முடியுமா? நினைச்சதெல்லாம் சாதிக்க முடியுமா? முதல்ல ஈர்ப்பு விதினா என்ன? ஈர்ப்பு விதி உண்மையா? அது ஒர்க் ஆகுமா? இது மாதிரி பல கேள்விகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் Law of Attraction, ஈர்ப்பு விதினா நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும். மூணே மூணு சிம்பிள் ப்ராசஸ் தான் இது, சரியா? இதை சரியா பண்ணா நினைச்சதெல்லாம் நடக்கும். அப்ப ஈர்ப்பு விதியுடைய பேசிக் கண்டென்ட் என்ன? முதல்ல கேளுங்க அப்படிங்கிறது. எதை கேட்கணும், எப்படி கேட்கணும் நமக்கு தெரியுமா? ரெண்டாவது, கேட்டதை நம்புங்க. இதை நடக்கும் நம்புங்க. நம்பினதை மட்டும் கேளுங்க, கேட்கறத நடக்கும் நம்புங்க. மூணாவது, என்ன கேட்டீங்களோ அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். இதை எப்படி சொல்லுவாங்கன்னா, ஆஸ்க், பிலீவ், ரிசீவ். கேளுங்க, நம்புங்க, கிடைக்கும். கேளுங்க, நம்புங்க, கிடைக்கும். அப்ப எதை வேணா கேட்கலாமா? எதை வேணா கேட்கலாம். உங்களுக்கு நிறைய கனவுகள் இருக்கு இல்ல? நம்மளோட லைஃபே பார்த்தீங்கன்னா ட்ரீம் இன்டு ரியாலிட்டி. கனவுகளை இலக்காக, இலக்குகளை டாஸ்காக, டாஸ்கை டூ லிஸ்டாக மாத்துறது தான் தங்க நேரம். தங்க நேரம்னா என்னன்னு தெரியல அப்படின்னா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க, சரியா? உங்களுக்கு உங்களுடைய கனவுகள் நனவாகணும் அப்படின்னா ஒன்னே ஒன்று தான் பண்ணணும். இந்த இடத்துல முதல் ஸ்டெப்பை நான் சொல்லித் தர்றது, எதை செய்தாலும் இ த்ரீ ஃபார்முலாவோட செய்யுங்க. அது என்ன E three formula? E for excitement. எக்ஸைட்மெண்ட்டாக இருங்க. உங்களை பார்த்தா அந்த உற்சாகம் பொங்கி வழணும். எனர்ஜி, செய்யற ஒவ்வொரு காரியங்களையும் எனர்ஜியை கொடுங்க. தத்தி மாதிரி இருக்க ஒருத்தனை பிடிக்குமா? உற்சாகமா இருக்க, சுறுசுறுப்பா இருக்க, எனர்ஜியா இருக்க ஒருத்தனை உங்களுக்கு பிடிக்குமா? கடைசி வார்த்தை enthusiasm. Excitement, energy and enthusiasm, இது மூணும் கலந்துருக்கணும். உங்களை விட யாரும் எனர்ஜியா இருக்கக்கூடாது, உங்களை விட யாரும் உற்சாகமா இருக்கக்கூடாது. அது போல மாஸ்டர் ஆஃப் இ த்ரீ இந்த ஃபார்முலால ஒர்க் அவுட் பண்ணுங்க. இதெல்லாம் எப்படி நடக்கும்? இப்போ நம்ம ஒரு கோலை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், அது எப்படி நடக்கும்? அதை அட்ராக்ட் பண்ண, எதை அட்ராக்ட் பண்ணணும்? ட்ரை டு அட்ராக்ட் என் குரு சொல்லுவாங்க. யூனிவர்ஸ்ட்ட ஒரு விஷயத்தை நம்ம போட்டுட்டோம், எனக்கு இது வேணும், அதை அட்ராக்ட் பண்றதுக்கு நம்ம ஒர்க் பண்ணணும். இது ஒரு கோலா வச்சுக்கணும்னு சொல்றேன். எதெல்லாம் நீங்க அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? மனிதர்களையா, பணத்தையா, சந்தோஷத்தையா, நிம்மதியா, எது வேணாலும்.
அதை ஒரு இலக்கா வச்சுங்க. எல்லாமே இலக்கு தான். இலக்கு இல்லைன்னா வாழ்க்கை இல்லை, சரியா? அதனால இந்த எதை அட்ராக்ட் பண்ணணும் போது எதெல்லாம் அட்ராக்ட் பண்ணணும், எப்படி எப்படிலாம் அட்ராக்ட் பண்ணணும், அதற்கு தான் ஈர்ப்பு விதி. ஈர்ப்பு என்பது அட்ராக்ஷன் இல்லையா? எதை ஈர்க்க போறோம், அதற்கு ஒரு லா, ஈர்ப்பு விதியான லா. இதை யார் சொல்லியிருக்கா, யார் பயன்படுத்திருக்கா, யார் ஜெயிச்சிருக்கா? எல்லாரும் தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். அது ஈர்ப்பு விதின்னு தெரியல. புத்தருடைய கான்செப்ட்ல ஈர்ப்பு விதி இருக்கு. உலகத்தின் மிக முக்கிய புத்திசாலியாக கண்டறியப்பட்ட ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுக்கும் அந்த ஈர்ப்பு விதி இருக்கு. ஈர்ப்பு விதி எல்லா இடத்துலையும் இருக்கு. நம்ம அதை தெரிஞ்சோ தெரியாமலோ பயன்படுத்திக்கிட்டே இருக்கோம். நாம ஒருத்தரை பேசணும்னு நினைக்கிறோம், அவர் கால் பண்றாரு. ஒருத்தரை பார்க்கணும்னு நினைக்கிறோம், அவர் வழியில வர்றாரு. இதுதான், இது என்னது, இது நம்ம எப்படி ஈர்க்கிறோம், இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன். அதனால என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு பணம் வேணுமா, சந்தோஷம் வேணுமா, நிம்மதி வேணும், மனிதர்கள் வேணுமா, எதை எதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நீங்க எழுதுங்க. எழுத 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 மனசுல நீங்க நினைக்கிறது வேற, எழுதுறது வேற. இப்ப நீ நான் என்ன சொல்றது என்னன்னா, என்னுடைய எந்த வீடியோக்களையும் நீங்க ஒரு என்டர்டைன்மெண்ட் வீடியோ மாதிரி நினைச்சு கடந்து போயிடாதீங்க. இது ஒரு மோட்டிவேஷனல் வீடியோக்கள் அல்ல, இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் வீடியோ. அதனால டைரியோ நோட்டோ ஏதாவது எடுத்து எழுதுங்க. முதல்ல கண்ணை மூடி ஹெட்செட் போட்டு கேளுங்க, அடுத்தது நோட்ஸ் எடுங்க, அதை திங்க் பண்ணுங்க. ஏன் அப்படி சொல்லியிருக்காரு, இதை எப்படி நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். அப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது, நடைமுறைப்படுத்தும் போது சில சேலஞ்சஸ், சவால்கள் வரும். அதை கமெண்ட்ல கேளுங்க. அதை நம்ம சரி பண்ணிட்டு அடுத்த வீடியோவுக்கு போகலாம். அடுத்த வீடியோல என்ன சொல்லப்பட்டிருக்கு, இப்போ உங்களுக்கு பணம் தான் வேணும், அதை லா ஆஃப் அட்ராக்ஷன்ல கொண்டு வரும்னா நம்ம நினைச்சது நடக்கணும், அந்த ப்ராசஸ்க்குள்ள போகணும். அதை விடுத்து ஒரு வீடியோ பார்க்கறதெல்லாம் காசு வந்துரு, தங்க நேரம் பண்றதெல்லாம் காசு. தங்க நேரம் அனுபவிச்சு பண்ணணும், உணர்ந்து பண்ணணும். ஒரு ரூபாய் காசு இல்லாம ஊரை விட்டு ஓடி போன நானு என்னோட லைஃப்பை மாத்திட்டு இருக்கிறேன். அதுக்கு காரணம் தங்க நேரம். உங்களுக்கு எவ்வளவு வேணா கடன் இருக்கலாம், முதல்ல ஒரு விஷயத்தை நம்பி செய்யணும். ஆனா செய்யணும், நம்பணும், செய்யணும். ரிசல்ட்டை பத்தி கவலைப்பட, ஏதாவது ஒரு மாற்றம் கண்டிப்பா நடக்கும். மெயினா இப்போ ஒரு நம்ம ஒரு நிறைய பேர் நினைக்கிறாங்க, ஒரு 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 லட்சம் சம்பாதிக்கிறார், ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிற, மூணு லட்சம், யாரையும் கம்பேர் பண்ணி எதையும் நீங்க ஒரு கோல் செட்டிங் எழுதாதீங்க. உங்களுக்காக கோல் செட்டிங் எழுதுங்க, பக்கத்து வீட்டுக்காரனாக எழுதாதீங்க, ஏத்த வீட்டுக்காரனாக எழுதாதீங்க, எங்கேயோ இருக்க ஒருத்தர் டேஷ்க்காக எழுதாதீங்க. இலக்குகள் என்பது நீங்க அந்த உணர்வுபூர்வமா எழுதணும். எனக்கு இந்த கார் வேணும் அப்படின்னு எழுதுங்க. பக்கத்து வீட்டுக்காரன் கார் வச்சிருக்கானே நமக்கு வேலை வேணும்னு எழுதுங்க. நம்ம கூட படிச்சவன் வேலைக்கு போயிட்டானு எழுதாதீங்க. அதெல்லாம் அடுத்தவங்க பார்த்துப்பாங்க. உங்க லைஃப்பை நீங்க பாருங்க, அடுத்தவங்க லைஃப்பை பார்க்காதீங்க. ஒரு நாள் உங்க லைஃப்பை நீங்க பார்த்தீங்கன்னா உலகமே உங்க லைஃப் பார்க்கும். அடுத்தவங்க லைஃப்பை பார்த்தீங்கன்னா உங்க லைஃப் வாழ்க்கையே வாழ்க்கையாவே இருக்காது. அதனால இந்த ஆஸ்க் பார்ட்டை கரெக்டாக பண்ணுங்க. இந்த ப்ராசஸை மூணா பிரிக்க சொல்லியிருக்கேன். ஆஸ்க், பிலீவ், ரிசீவ். கேளுங்க, நம்புங்க, கிடைக்கும். சரியா? இப்போ எப்படி கேட்கணும் அப்படின்றதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்கு. இதுக்கு வந்து கேட்டதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கும். எப்படி? இதுதான் காட்சிப்படுத்தல் டெக்னிக்னு பேரு. என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை காட்சிப்படுத்தி பாருங்க. அது கிடைச்ச மாதிரி நினைங்க. உங்களுக்கு ஒரு வேலை வேணுமா? வேலை இல்லாமல் இருக்கீங்களா? இன்டர்வியூ ப்ராசஸ் இருக்கீங்களா? நீங்க ஒரு U P exam U P S C exam prepare பண்ணிட்டு இருக்கீங்களா? ஒரு வேலை அந்த யூபிஎஸ்சி எக்ஸாம் கிடைச்சிருச்சு, நீங்க செலக்ட் ஆயிட்டீங்க, இது உங்க அப்பா அம்மாட்ட சொல்றீங்க, உங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்றீங்க, எப்படி இருக்கும்? சொந்தக்காரன்ட்ட சொல்றீங்க, செலக்ட் ஆகி போயிட்டீங்க, ட்ரைனிங்ல இருக்கீங்க, அங்க இருக்க போட்டோஸ்லாம் அனுப்புவீங்க, உங்களுக்கு கிடைச்சிருச்சு, டாப் ரேங்கிங்ல வந்துட்டீங்க, ஒரு கலெக்டரா வரீங்க, உங்க டிஸ்ட்ரிக்டே வரீங்க, எப்படி இருக்கும்? அதை நினைச்சு பாருங்க. எல்லாம் காட்சிப்படுத்துறது, என்னென்ன நினைக்கிறீங்களோ அதை நினைச்சு நினைச்சு பாருங்க. உங்க ஊருக்கு வரீங்க, ஒரு கலெக்டர் ஆகி உங்க ஊருக்கு வரீங்க, எப்படி இருக்கும்? உங்க சொந்தக்காரன் எப்படி பார்ப்பான்? உங்களுக்கு உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் என்டையர் சமுதாயத்துக்கும் நீங்க ஒரு ரோல் மாடல், ரோல் மாடல் ஆகிறதுக்கான விஷயத்த பண்ணுங்க. அது வரைக்கும் யாராவது ஒரு சக்சஸ்ஃபுல் ரோல் மாடலை எடுங்க. அந்த இடத்துல தான் சொல்றேன், ஒரு குருவோ ஒரு மென்டோரோ கோச்சோ ஃபாலோ பண்ணுங்க. இப்போ அதை விஷுவலைஸ் பண்ண பண்ண என்ன நடக்கும் தெரியுமா? உங்க ஊருக்கு நீங்க ஒரு கலெக்டரா போகும்போது நீங்க ஒரு யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ற ஒரு ஸ்டூடெண்டா போறீங்க, திரும்ப வரும்போது நீங்க ஒரு கலெக்டரா வரீங்க, எப்படி இருக்கும் உங்க மனநிலை? உங்க மனநிலை விடுங்க, உங்க அப்பா அம்மாவோட மனநிலை எப்படி இருக்கும், உங்க ஆசிரியர்களோட மனநிலை எப்படி இருக்கும், அதை திங்க் பண்ணி பாருங்க. நீங்க என்ன உங்க அப்பா அம்மாவுக்கும் உங்க குருவுக்கும் செய்ய போறீங்க, உங்களோட ஆசிரியர்களுக்கு செய்ய போறீங்க, அதை நினைச்சு ஒர்க் பண்ணுங்க. எப்பப்பெல்லாம் நீங்க டைலூட் ஆகிறீங்களோ டைவர்ட் ஆகிறீங்களோ அப்ப நினைச்சு பாருங்க, உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்ச அப்பா அம்மாவுக்கு நான் என்ன செய்ய போறேன்? உன்னை நம்பி அப்பா அம்மாவாவது பரவாயில்ல, ரத்த சம்பந்தம், ஒரு சுயநலம் இருக்கும், பையன் ஜெயிக்கணும்னு. ஆனா எதுவுமே யோசிக்காம என் பையன்டா நீன்னு சொல்லி உன்னை டெவலப் பண்ற அந்த குருவுக்கு நீ என்ன காணிக்கை கொடுக்க போற, அதை நினைச்சு படி. உனக்காக அல்ல, உன் வெற்றி உன் குருவுக்கு காலடியில் வைக்கிற ஒரு காணிக்கையா நினைச்சு பண்ணு, சக்சஸ் வரும். அதை விஷுவலைஸ் பண்ணு. உன் குரு எப்படி சந்தோஷப்படுவார்? என் பையன் ஜெயிச்சான்னு ஒரு குரு சொல்லிட்டு அவர் ஒரு பத்து பேரை ட்ரெயின் பண்ணுவார். அந்த பத்து பேருக்கு நீ ஒரு ரோல் மாடல், என்டையர் பத்து கோடி தமிழர்களுக்கு நீ ஒரு ரோல் மாடல். அந்த மாதிரி விஷயத்த பண்ணு. எது டஃபோ அதை பண்ணு, உன்னால முடியும். யாருமே கரெக்டாக ஆகலையா என்ன? ஆனா தானே நீ பண்ண போற. நீ பெருசு புதுசாக கண்டுபிடிக்க போற. புதுசா கண்டுபிடிக்கிறோன்னு எவ்வளவு பேர் இருக்கான், உன்னால் எல்லாம் முடியும். சரியா? அதுக்கு என்ன பண்ணணும்? விஷுவலைஸ் பண்ணணும். திரும்ப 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 சொல்றேன். அந்த விஷுவலைஸ் பண்ணும்போது நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா ஆசைகளை விஷுவலைஸ் பண்றாங்க. அப்படி பண்ணாதீங்க. எது உங்களுடைய வயிற்றுல அடி வயிற்றுல பத்தி எரிகிற அந்த பேர்னிங் டிசையரோட இருக்கோ அந்த தாட்ஸை நீங்க பெருசா வைங்க. ஆசைகள்லாம் பிஎம்டபிள்யூ வாங்கணும், அங்கே போனால் ஆடி வாங்கணும், இங்கே போனால் ஜாக்குவார் வாங்கணும், பென்ஸ் வாங்கணும், இந்த வேலை கிடைக்கணும், கலெக்டர் ஆகணும், இதெல்லாம் ஆசைகள். இதை விட்டுருங்க. உங்க மனசுல கையை வச்சு யோசிச்சு பாருங்க. உங்க அடி வயிற்றுல ஏதாவது பத்தி எரிகிற கனல் இருக்கா, கனவு இருக்கா? அதை பெருசாக்குங்க. அது உங்க கெரியரா இருக்கலாம், ஒரு ஃபாரின் ட்ரிப்பா இருக்கலாம், இப்போ நிறைய பணமா இருக்கலாம், சேரிட்டியா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். என்ன செய்யணும்னு முடிவு பண்றீங்களோ அதை விஷுவலைஸ் பண்ணுங்க. விஷுவலைஸ் பண்ணும்போது நான் திரும்ப சொல்றேன், கிளியர் ஐடியா இருக்கணும். மெயின் மெயினா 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 ஸ்பெசிஃபிக்கா இதை இதுதான்டா கோல்னு அடிக்கணும். எனக்கு யூபிஎஸ்சியை நான் ஆறு மாசம் கிளியர் பண்ணுவோம், அவ்வளவுதான். ஆறு வருஷம் அறுநூறு வருஷத்துல கிடையாது. அறுநூறு வருஷம் டைம் கொடுத்தா எல்லாருமே கலெக்டர் தான். புரியுதா? ஸ்பெசிஃபிக்கா இருக்கணும். இன்னொன்னு டிசையரோட இருக்கக்கூடாது, பேர்னிங் டிசையரோட இருக்கணும். அதற்கு கிளியர் தாட்ஸோட இருக்கணும். அதான் சொல்றேன், கிளியர் ஐடியாஸ் எங்க இருந்து வரும்? கிளியர் தாட்ஸ் இருந்தா தான் வரும். அதனால இன்னையில இருந்து நீங்க ஒண்ணு பண்ணணும், எப்பயுமே பாசிட்டிவ் தாட்ஸ் தான், நோ நெகட்டிவ். அந்த அந்த பாசிட்டிவ் தாட்ஸ் எப்படி இருக்கணும்? எண்ணங்கள்ல இருக்கணும், சொல்லுல இருக்கணும், செயல்ல இருக்கணும். அதற்கு நெகட்டிவான மனிதர்கள் கூட சேரவே கூடாது. நெகட்டிவ் தாட்ஸ் வந்தா ஸ்கிப் அண்ட் ஸ்வாப்னு ஒரு டெக்னிக் இருக்கு, அதுல இருந்து வெளியில வந்துடணும். அடுத்த அடுத்த விஷயத்துக்கு கவனம் செலுத்தணும். எப்பயுமே சொல்றேன், எண்ணம், சொல், செயல் மூணுத்துலயும் பாசிட்டிவா இருந்தா மட்டும்தான் நீங்க நினைச்ச ஒவ்வொரு ஒவ்வொரு கனவும் நிறைவேறும்.
ஒரு கனவு பெருசாக வச்சாச்சு, அதை எப்படி அச்சீவ் பண்ணுறது? நான் சொல்கிறேன் பாருங்க, தாட்ஸ் வர்சஸ் செகண்ட்ஸ், இதை மறந்துடாதீங்க. Thoughts versus seconds, thoughts versus time கிடையாது. பில்கேட்ஸ் எனக்கு பிடிச்ச வார்த்தை, அதாவது ஒரு நேனோ செகண்ட் கூட நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன் சொல்றது. நேனோ செகண்ட்னா எவ்வளோ? ஒரு செகண்ட்ல எத்தனை நேனோ செகண்ட் யோசிச்சு பாருங்க. இப்படின்றதே ஒரு செகண்ட், அதுக்குள்ள இருக்காம செகண்ட், அதை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. நம்ம எவ்வளோ செகண்டை விட்டுருங்க, நொடியை விட்டுருங்க, நிமிஷத்தை விட்டுருங்க, மணி நேரத்தை விட்டுருங்க, வாழ்க்கையை விட்டுட்டோமே நம்ம. அதான் ஒவ்வொரு செகண்ட்ல இருந்து ஆரம்பிங்க. உங்களுடைய எவ்ரி சிங்கிள் செகண்ட், என்ன குரு சொல்ற every single second, every single thoughts, இதுதான் matter. Success secret equal to உங்களுடைய எண்ணங்களை அந்த அந்த செகண்ட்ல கொண்டு போய் போடுங்க. அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வைப்ரேஷனை கொடுக்கும். உடம்புலையும் சரி, மனசுல மன அப்படியே மனசுல கொடுக்கும், வெறித்தனமாகும். ஒரு யூபிஎஸ்சி கிளியர் பண்ண முடியாதா? அது ராக்கெட் சயின்ஸ். அது எல்லாம் முடியும். எல்லாம் எக்ஸாம் எழுதுறாங்க, அதற்கான சக்சஸ் ரேட்டு கம்மி, அதற்கான தயார்படுத்துதல் கம்மி, அதனால சக்சஸ் ரேட் கம்மி. தயார்படுத்துதலே அதிகப்படணும், அவ்வளவுதான். இது ஒரு மேஜிக்லாம் கிடையாது, உங்களால முடியும். அதுக்கு என்ன பண்ணும்? என்னோட குரு எப்பயுமே சொல்லுவாங்க, நீங்க ஜெயிக்கணும்னா ஒவ்வொரு சிங்கிள் தாட்ஸையும் கண்ட்ரோல் பண்ணணும். எப்படி கண்ட்ரோல் பண்றது? எப்படி கண்ட்ரோல் பண்றது? அதற்காகத்தான் நான் வந்து சுய கட்டளைகளை தங்க நேரத்தில் சொல்றேன். சுய கட்டளைகளை எந்த அளவுக்கு நீங்க ஸ்ட்ராங்கா அதிகாலை நாலு மணிக்கு இந்த தங்க நேரத்தில் சொல்றீங்களோ, யூபிஎஸ்சி மட்டும் கிடையாது, பிசினஸ் மட்டும் கிடையாது, கடன் மட்டும் கிடையாது, உறவுகள் மட்டும் கிடையாது, நீங்க நினைச்சது எல்லாம் நடக்கும். நாலு மணிக்கு எந்திரிச்சு கீழே ஒரு லிங்க் கொடுக்குறேன், ஃப்ரீ டெலிகிராம் ட்ரைனிங் இருக்கு. அந்த ட்ரைனிங் லிங்கை கிளிக் பண்ணி டெலிகிராம் ஆப் இன்ஸ்டால் பண்ணி அந்த ட்ரைனிங் அட்டன் பண்ணுங்க. தொண்ணூறு நாள் சரியா செஞ்சு பாருங்க, நீங்க நினைச்சது கிடைக்கும், நீங்க நினைச்சது கிடைக்கும், அல்லது கிடைக்கிறதுக்கான வழியாவது கிடைக்கும். நிறைய பேருக்கு அதான் தெரியல, எப்படி பிசினஸ்ல பிசினஸ் சக்சஸ் பண்றது, எப்படி கடன் அடைக்கிறது, எப்படி ரிலேஷன்ஷிப் சேலஞ்சஸ் வந்து வெளியில வர்றது, எப்படி எனக்கு வந்து ஒரு ஜாப் நல்ல ஜாபுக்கு போறது, எப்படி ப்ரொமோஷன் எடுக்கிறது, ஒரு யூபிஎஸ்சி மாதிரி எக்ஸாமை கிளியர் பண்றது. உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் பதில் ஒன்று தான், தங்க நேரம். அதுக்கு தான் சொல்றேன், லா ஆஃப் அட்ராக்ஷனை சரி, அந்த ஈர்ப்பு விதியோட பேசிக்ஸை சரியா கொண்டு போய் நம்ம தங்க நேரத்தில் ஃபெச் பண்ணா இந்த ஈர்ப்பு விதி உண்மை. ஈர்ப்பு விதி உண்மைதான், அதை நம்ம பயன்படுத்த தெரியும், அதை மாத்துங்கன்னு சொல்றேன் நான். ஈர்ப்பு விதி உண்மைதான், எல்லாவற்றையும் உங்களால் ஈர்க்க முடியும். ஈர்க்காத விஷயத்தை நம்ம பண்றோம், ஏன்னா தேவையில்லாத விஷயத்தை நம்ம ஈர்த்து வச்சிருக்கோம். நம்ம மைண்டு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. உங்களோட மைண்டு தன்னம்பிக்கை நிறைந்த ஒரு பவர் ஃபேக்டரா, ஒரு டிரான்ஸ்ஃபார்மரா இருக்கா, ஒரு குப்பைத்தொட்டி மாதிரி இருக்கா? கவலைகளையும் பயங்களையும் சேர்த்து வைக்கிற குப்பைத்தொட்டி மாதிரி மனசை வச்சுக்கிட்டு எல்லா குப்பைகளையும் கொண்டு போய் அங்கே போட்டு வச்சுட்டு நிறைய நெகட்டிவை போட்டு அதீத கோபம், காமம், குரோதம், என்னென்ன மைனஸ் இருக்கோ எல்லாத்தையும் போட்டுட்டு எனக்கு சக்சஸ் வேணும்னா எப்படி வரும்? இப்போ ஒரு கேள்வி வருது நமக்குள்ள, எப்படி ஈர்ப்பு விதி உண்மையா பொய்யா? ஈர்ப்பு விதி உண்மை, அதை ஈர்க்க தெரியுதா இல்லையா? புவி ஈர்ப்பு விதின்னு ஒன்று இருக்கு, புவி ஈர்ப்பு சக்தின்னு ஒன்று இருக்குல்ல, அது உண்மை தானே? அது அது புவி ஈர்ப்பு சக்தி, இது மன ஈர்ப்பு சக்தி. மன ஈர்ப்பு சக்தி கன்வெர்ட் டு பண ஈர்ப்பு சக்தி, அவ்வளவுதான். புரியுதா? மன மனம்தான் பணம், மனமே பணம். ட்ரைனிங்ல அதான் நான் சொல்றேன். உன் மனத்தால நீ என்ன ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஒரு எம்பையரை உங்களால கிரியேட் பண்ண முடியும்.
அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த லாஸ்ட் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. உங்கள்கிட்ட பேசுங்க, உங்கள்கிட்ட நீங்கள் பேசுங்க. நிறைய பேர் I love மணி அப்படின்னு சொல்லுவாங்க. I love ஃபேமிலின்னு எத்தனை பேர் அஃபர்மேஷன் சொல்கிறாங்க? அப்போ உறவுமுறை சிக்கலில் இருக்கவங்க எதை சொல்லணும் அதை கற்றுங்க. மூன்று வித சேலஞ்சஸ் இருக்குது. மூன்று வித சேலஞ்சஸ், பணமாக இருக்கட்டும், ஆரோக்கியம் மட்டும் ஆரோக்கியமாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், எல்லா சேலஞ்சஸ்க்கும் ஒரு பதில் இருக்குது. எதுல? ஈர்ப்பு விதியில் இருக்குது. நான் சொல்றது இந்த ஆஸ்க்குன்னு ஒரு வார்த்தை கேட்டீங்க, எப்படி கேட்கணும்னு ஒரு வார்த்தை கேட்டீங்களே, அதை எங்கே கேட்கணும் தெரியுமா? அதிகாலை நாலு மணிலேருந்து நாலு நாற்பதுக்குள்ள டெலிகிராம் ஃப்ரீ ட்ரைனிங் அட்டன் பண்ணிட்டு தங்க நேரத்தில் கேட்கணும். கேட்டு பாருங்க, கேட்டது கிடைக்கும். நீங்கள் ஒரு சாம்பியன்ஸ் டாப்.